பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தங்கமயிலோட அப்பா தங்கமயிலுக்கு தீபாவளியை சீரா ஏதாச்சும் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலுக்கிட்டே காசு கேட்குறாப்புல. நீ காசு எப்படியாச்சும் அரேஞ்ச் பண்ணி கொடுமா, அதே காசை எடுத்துட்டு வந்து நான் உனக்கு தீபாவளி சீரா கொடுக்குறேன் அப்படின்னு கொஞ்சம் கூட வெக்கம் கூச்சமே இல்லாம தங்கமயிலுக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. thangamayil மட்டும் எங்க பணம் இருக்கு? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா thangamayil என்கிட்ட எங்க பணம் இருக்கு அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து கடைக்கு ஒருத்தர் 10,000 ரூபா அமௌண்ட்டோட வந்து நான் இதை வந்து pandiyan அவங்க கிட்ட கொடுக்கணும், அவங்க கிட்ட நான் காசு வாங்கியிருந்தேன் அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாப்புல. உடனே இது தாண்டா சான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அப்பா இருந்துக்கிட்டு நான் தான் உங்க சம்மந்தி, என்கிட்டயே கொடுத்துருங்க அப்படின்னு அந்த பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு அப்பா உனக்கு சீர் கொடுக்கறதுக்கு எனக்கு பணம் கிடைச்சிடுச்சு அப்படிங்கிறாப்புல. இப்ப பாண்டியனோட காசை இவரே வாங்கி மறுபடியும் திருடு மாதிரி ஒரு திருடி திருடி அதுக்கப்புறம் கொண்டு போய் தங்கமயிலுக்கு சீராக கொடுக்க போறாப்புல. இதுலயும் நம்ம பழனி தான் திருடிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போறாங்கன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.